ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ரோபூ மழலை கதைகள். இந்த புத்தகத்தை எழுதினவங்க விழியன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். சிறார் கதைகள் தொகுப்பான இந்த நூலில் மொத்தம் பதிமூன்று கதைகள் இருக்குது. அதிலிருந்து தினம் ஒரு கதையாக நம்ம பார்க்கலாம். கதை ஒன்று, டம்ராவின் இசை கச்சேரி. அது எறும்புகளோட இசை வகுப்பு. அன்னைக்கு இசை வகுப்பு முடிஞ்சதும் இசை ஆசிரியர் எல்லாரையும் பத்திரமா வீட்டுக்கு போக சொன்னாங்க. ஒவ்வொரு எறும்பும் தங்குற பகுதிக்கு ஒரு தலைவன் எறும்பு இருந்துச்சு. அது அந்த பகுதி எறும்புகளை பாதுகாத்து வழி நடத்தி செல்லும். மரத்தோட கீழே இருக்கிற எறும்பு கூட்டம், பழைய கார்டையருக்கு கீழே இருக்கிற கூட்டம், செம்பருத்தி செடிக்கு கீழே இருக்கிற எறும்பு கூட்டம், வீட்டோட சமையல் அறைக்கு கீழே இருக்கிற எறும்பு கூட்டம்னு அங்கங்கே நிறைய கூட்டங்கள் இருக்கும். எல்லா கூட்டத்துலேயும் இருந்தும் எறும்புகள் இசை வகுப்புக்கு வந்துட்டு போகும். தினமும் சாயங்காலம் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் வகுப்புகள் நடக்கும். வகுப்பு நடைபெற்ற இடம் மோட்டார் அறை. அங்கே தான் மனித நடமாட்டமோ இல்லைன்னா மற்ற பூச்சிங்க நடமாட்டமோ இருக்காது. இசை பயிற்சிக்கு அமைதியான இடம் தேவை இல்லையா? அதனால் ஆசிரியர் அந்த இடத்த முடிவு செஞ்சிருந்தார். மேலும் இசைக்கருவிகளை அடுக்கி வைக்க அங்கே தான் போதுமான இடமும் இருந்துச்சு. அன்னைக்கு வகுப்பு முடித்ததும் டம்ரா அங்கேருந்து வர மறுத்துச்சு. டம்ராக்கு இசைக்கருவிகளை அதோட இருப்பிடத்துக்கு எடுத்து செல்றதுக்கு அனுமதி கேட்டுச்சு. பகல் முழுவதும் இசை பயிற்சி செய்ய போகிறதா இசை ஆசிரியர்கிட்ட போய் கேட்டுச்சு. டம்ரா வராதனால அந்த கூட்டத்தை சேர்ந்த எல்லா எறும்புகளும் அதோட தலைவன் பக்கத்துலேயே நின்றுட்டு இருந்தாங்க. எடுத்துட்டு போகும்போது வழியில் ஏதாவது ஆபத்து வரலாம், வேண்டான்னு ஆசிரியர் எறும்பு டம்ராவை எச்சரிச்சுது. டம்ரா விடாப்பிடியா எடுத்துட்டு தான் போவேன்னு ஒத்த காலில் நின்றுச்சு. சரின்னு ஆசிரியரும் ஒத்துக்கிட்டாரு. தன்னோட நண்பர்களோட துணையோட அந்த இசைக்கருவிகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போச்சு டம்ரா. ஆசிரியர் எச்சரித்தது மாதிரியே வழியில ஒரு ஆபத்து வந்துச்சு. ஒரு கரப்பாம்பூச்சி வடிவில். ஏ எறும்புகளே, இதென்ன புதுசா இருக்கு, நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிச்சு ஒரு கரப்பாம்பூச்சி. கரப்பாம்பூச்சிகள் எப்போதுமே எறும்புக்கு ஆபத்தானது தான். உருவத்துலேயும் ரொம்ப பெருசு, அதனால் சீக்கிரமாக தாக்கிடும். டம்ரா பயப்படாம அது ஒரு இசைக்கருவி அப்படின்னு சொல்லிச்சு. அப்படின்னா என்ன? இதில் இசை கேட்கலாம், இதோட பாடினா இது கூட பாடினா இன்னும் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சு. அந்த பெரிய கரப்பாம்பூச்சிக்கு டம்ரா பேசுறது புரியவே இல்லை. நீங்கள் இசைச்சு காட்டுங்களேன் அப்படின்னு சொல்லிச்சு. கருவியை தோல்ல இருந்து இறக்குனாங்க. அதோட தலைவன் மெல்ல சொன்னான், அப்படியே போட்டுட்டு வேகமாக ஓடிடலாமா அப்படின்னு. கரப்பானால நம்மள பிடிக்க முடியாது, வந்த ஆபத்து இசைக்கருவியோட போயிடட்டும் அப்படின்னு சொல்லிச்சு. இல்லை இல்லை, நான் இந்த கருவியை இங்கே விட்டுட்டு வரமாட்டேன். ஆசிரியர்கிட்ட நான் திரும்ப ஒழுங்காக ஒப்படைக்கிறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணும்னா போங்க, நான் இந்த கரப்பாம்பூச்சிக்கு இசைச்சு காட்டிட்டு அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிச்சு டம்ரா. மற்றவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுனே புரியலை. டம்ரா கரப்பாம்பூச்சி கேட்ட மாதிரியே இசைக்க ஆரம்பிச்சுது. டம்ராவோட ஆர்வத்தால் அது இசைச்ச இசை மெல்ல மெல்ல மென்மையாக இருந்துச்சு. இசையோட டம்ராவும் சேர்ந்து பாட ஆரம்பிச்சுது. கரப்பாம்பூச்சி அந்த இசையை தன்னை மறந்து கேட்டுட்டு இருந்துச்சு. கூட வந்திருந்த நண்பர்கள் எல்லாரும் ஆச்சரியத்தில் மூழ்கினாங்க. மெல்ல மெல்ல அந்த வீட்டோட பின்னாடி இருந்து ஒவ்வொரு பூச்சியா வெளியே வர தொடங்கிச்சு. டம்ராவோட இசை எல்லாரையும் ஈர்த்துச்சு. அந்த எறும்பு கூட்ட தலைவன் மோட்டார் பொந்து கிட்ட போய் இசை ஆசிரியர்கிட்ட செய்திகளை சொல்லிச்சு. ஆசிரியரும் ஓடி வந்து கூடியிருந்த பூச்சிகளோட எண்ணிக்கையும் அவங்க இசையை எப்படி ரசிக்கிறாங்கன்றதையும் பார்த்துட்டு இருந்தாரு. உடனே மற்ற எறும்புகள்லாம் போய் மீதி இருந்த இசைக்கருவிகளையும் எடுத்துட்டு வந்தாங்க. எல்லா எறும்புகளும் இசை வாசிக்க தொடங்குனாங்க. மற்ற பகுதியிலிருந்தும் எறும்புகள் ஓடி வந்துச்சு. டம்ரா ஆரம்பிச்சு வச்சது விரைவில் இசை கச்சேரியா மாறுச்சு. பூச்சிகள் இசையை ரசிக்கும்னு எறும்புகளுக்கு இதுவரை தெரியவே தெரியாது. பாடல்களுக்கு நடுவில் கைத்தட்டல்கள், மகிழ்ச்சி ஆரவாரம், நாமும் இசை வகுப்புல சேர்ந்துக்கலாமான்னு நிறைய பூச்சிகள் பேச துவங்கினாங்க. பாம் பாம் அப்படின்னு ஹார்ன் சத்தம் கேட்டுச்சு. வழக்கமாக நைட்டு ஒம்பது மணிக்கு வர்ற காரோட ஹார்ன் சத்தம் இதோ கச்சேரி நடக்கும் இடத்துல தான் கார் வந்து நிற்கும். உடு ஜூட்னு அடுத்த சில நொடிகள்லையே அந்த இடம் காலியாச்சு. எங்கேயாவது எறும்பை நீங்கள் இனி பார்த்தீங்கன்னா அதோட கையில் இசைக்கருவிகள் இருக்கான்னு கவனிச்சு பாருங்க. அது டம்ராவா கூட இருக்கலாம். இந்த தொகுப்பில் வர மீதி கதைகளை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.